Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, என்னென்ன செய்தால் நல்ல நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான rasi palangal வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோ நீங்க கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. மேலும் சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மற்றவங்களை எந்த விதத்திலும் நீங்கள் தொந்தரவு பண்ணக்கூடாது. மேலும் உங்களது சொந்த உழைப்பு மூலமாக நீங்கள் முன்னேற கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருந்தால் இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 4ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 20ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. சிவ வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மையை தரும். மாலை நேரத்தில் சூரியன் மறையும் நேரத்தில் சிவ வழிபாடுகள் பூஜை ஸ்பெஷலாக நடைபெறுங்க. அதில் நீங்க கலந்துக்கங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு சென்று நீங்கள் சிறப்பு அபிஷேக பூஜையில் கலந்து கொண்டு அனைவரும் பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் செவ்வாயுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் ராசிக்கு 3ஆம் இடத்தில் புதன் சூரியன் சேர்க்கையும் 4ஆம் இடத்தில் சனி சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் முழுவதும் நமக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் அமைந்திருப்பதால் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் நிதானித்து பேச்சுக்களில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. முக்கியமாக 4 விஷயங்களை நீங்கள் கவனித்தே ஆக வேண்டும். அது என்னென்னு இந்த வீடியோல சொல்றேன். மேலும் எப்போ உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடியுது அப்படின்ற விஷயத்தையும் இந்த வீடியோல சொல்றேன். மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா இந்த தினம் நீங்கள் இறை வழிபாடுகள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக அது அமையப்பெறும். எனவே மாலை நேரத்தில் சிவன் கோயிலுக்கு போயிட்டு ஸ்பெஷலான அபிஷேகம் நடைபெறுங்கிறதுனால அதை நீங்க கலந்துக்கங்க. கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு நண்பர்களே. எதை செஞ்சாலும் கொஞ்சம் யோசித்து நிதானித்து செய்யுங்க, அவசரப்படாதீங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது தான் இப்ப எடுக்க வேணாம் நண்பர்களே. முக்கியமா 4 விஷயம் என்னன்னா, பேச்சுல கொஞ்சம் கனிவு வேணுங்க. கொஞ்சம் அன்பா பேசுங்க, இல்லைன்னா பேசாம அமைதியா இருங்க. வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இரண்டாவது, பேராசைப்பட வேண்டாம். எந்த விதமான முதலீடுகளும் இன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டாங்க. உங்க பணத்தை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் காத்திருப்பாங்க. ஸோ உங்க பணத்தை நீங்க ரொம்ப பத்திரப்படுத்துங்க நண்பர்களே. மூன்றாவது என்னன்னா, பயத்தை மனசுல இருந்து விட்டொழிக்க வேண்டியது அவசியம். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. உங்களுக்கு வழக்கமாக நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்ல நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஒப்பீனியனோட நீங்க செயல்படுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது நல்ல பலன்களை தரும். நான்காவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் உங்க வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய, வாழ்க்கையில நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய சில முக்கியமான முடிவுகளை இன்றைய தினம் நீங்கள் எடுக்க வேண்டாம். முக்கியமான செலவுகளையும் இன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டாம். முடிந்த அளவுக்கு நீங்கள் செலவுகளை குறைத்து கொண்டு செலவுகளை செய்யாமல் இருக்கிறது நல்லது நண்பர்களே. திட்டமிட்டு செயல்படுங்கள். ஒரு பொருளை வாங்குறீங்க அப்படின்னா அந்த பொருள் நம்ம இல்லாம வாழ முடியுமா, அந்த பொருள் நமக்கு ரொம்ப அவசியம் தானா அப்படின்றத யோசித்து நீங்கள் வாங்குறது ரொம்ப ரொம்ப அவசியம். செலவுகள் நீங்க தள்ளி போட்டீங்க அப்படின்னா பின்னாடி சில செலவுகள் நீங்கள் பண்ணவே தேவையில்லாத சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம். அதுக்காக தான் சொல்றேன். இப்போ நீங்க செலவு பண்ணாதீங்க, முக்கியமான முடிவுகள் எடுக்காதீங்க. இந்த 4 விஷயம் நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். எல்லாத்திட்டையும் அனுசரிச்சு போங்க நண்பர்களே. நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள், சக ஊழியர்கள் என அனைவரிடம் நீங்கள் அனுசரித்து போனீங்கன்னா கண்டிப்பாக சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்க டிபார்ட்மெண்ட் எதுவாக இருந்தாலும் சரி, அலுவலக பணியில நீங்க நல்ல ஒரு ஃபீலிங் இன்னைக்கு பெறுவீங்க. ஏன்னா இன்றைய தினம் அலுவலக பணிகள் உங்களுக்கு நல்லாவே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகளில் சிறந்த நாட்கள் நீங்க கணக்கு எடுத்தீங்கன்னா அதுல இந்த நாளும் கண்டிப்பாக இன்றைய நாளும் ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு மனசுல நிற்கும். இன்றைய தினம் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பாராட்டக்கூடிய வகையில் தான் அமையும். உங்க முதலாளிகளும் உங்களது வேலைகளை ரொம்ப ஹாப்பியா இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு அமைப்பறதுனால அலுவலக பணியில இன்னைக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. வெற்றிகரமான நல்ல சூழ்நிலை தான் இருக்கு. வியாபாரிகளும் நல்ல லாபத்தை ஈட்ட முடியும். ஆனா பணத்தை செலவு பண்றதுல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. இன்றைய தினம் சில சொத்துக்கள் அசையக்கூடிய சொத்துக்கள் வந்து திருடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சில முக்கியமான முடிவுகள் எடுத்து ஆகணுங்கிற மாதிரி நெருக்கடிகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி நேரத்துல நீங்க உங்க நண்பர்களுடைய ஆலோசனைகள் அல்லது எந்த விதமான முடிவு எடுக்கணுமோ அதுல எக்ஸ்பர்ட்டானுடைய ஆலோசனைகளை நீங்கள் பெற்று செயல்படுவது கண்டிப்பாக நீங்கள் சூப்பரான நல்ல ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இல்லைன்னா தள்ளி போட முடிஞ்சா தள்ளி போட்டுருங்க. இதனால நீங்க டென்ஷன் பதட்டம் ஆக வேண்டாம். அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மனசுல இருக்க டென்ஷன் மூலமாக உங்களுக்கு புதிதாக எதுவும் யோசிக்க கூட முடியாது. இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாகவே அமையுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி, உங்களுடைய கோபத்தையும் சரி, முடிந்தவரை உங்கள் வாழ்க்கை துணை சிறப்பாக கவனித்துக் கொள்வார், இனிமையாக நடந்து கொள்வார் என்பதால் குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு பிரகாசமாகவே இருக்கு நண்பர்களே. ஒரு சில அன்பான புன்னகை மூலமாக சிலர் வந்து உங்களை ஆட்கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அதுல உங்க வாழ்க்கை துணையும் அடங்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. இந்த தினம் நீங்கள் மற்றவருடன் நட்புறவுடன் நீங்கள் பழக வேண்டியது அவசியம். சண்டை சச்சரவுகளில் ஈடுபட வேண்டாம். இல்லைன்னா அமைதியா இருந்தது இன்னும் நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் நட்புறவோடு பழகுறது மூலமாக ஒரு வாசனை மிக்க மலரை போல எல்லாரும் உங்களை தேடி வரக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக அமைப்பெறும். எனவே அதுல மட்டும் இந்த தினம் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் முடிந்தவரை உங்களது மனம் கவர்ந்த காதலரிடம் நீங்கள் எந்த விதமான வாக்குவாதங்களும் ஏற்படுத்தாமல் கொஞ்சம் அமைதியாக தள்ளி இருக்கிறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. எனவே அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. இந்த தினம் வியாபாரம் நல்லா இருக்கும், அலுவலக பணிகள் நல்லா இருக்கும், குடும்ப வாழ்க்கையும் கூட நல்லா இருக்கும் நண்பர்களே. ஆனா வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். நான் சொன்ன மாதிரி இந்த 4 விஷயங்களை கடைபிடிங்க. சூப்பரான ஒரு நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்க வாழ்க்கை துணைக்கு அடிக்கடி நீங்க சர்ப்ரைஸ் கொடுத்து அசத்தக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. அதை நீங்க இன்னைக்கு செய்யலாம். அதற்காக சிறப்பான ஒரு நல்ல பிளானிங் ஏற்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க அவருக்கு எவ்வளவு முக்கியங்கிறத அவருக்கு புரிய வைக்க வேண்டியது அந்த சர்ப்ரைஸ் நீங்க கொடுக்கறது மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். எனவே அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட நீங்க இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் ஒரு சப்போர்ட்டை கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலமா நீங்களும் பலன் பெற முடியுங்க. தினசரி நமது வீடியோவை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு ஏதுவாக நோட்டிஃபிகேஷன் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். மேலும் உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க நமது rasi palan வீடியோ வந்து ஒரு நல்ல ஜோதிட ரீதியான வழிகாட்டுதலாக நல்ல ஒரு நண்பனாக உங்களுக்கு அமையும். ஸோ இந்த ரெண்டுமே உங்களுக்கு ஒரே பெனிஃபிட்ல கிடைக்கும் அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் மூலமா கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் Thulam Today rasi palan சேனலோட இணைந்திருக்க வேண்டியது அவசியம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. இதன் மூலமா எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது இனிய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றுறதுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்டம் தரும் நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. எனவே ப்ளூ கலரை பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்க பணிபுரியக்கூடிய அந்த அலுவலகத்துல வந்து உங்களுக்கு நம்பி கூடுதல் பொறுப்புகள் சில தருவாங்க. உங்களுடைய காரியங்கள் நீங்க எத்தனை செய்யறீங்க அப்படின்றது முக்கியம் இல்லை, எத்தனை காரியங்களை திரும்பவும் செய்யாத மாதிரி கரெக்டாக செய்யறீங்க அப்படின்றது தான் முக்கியம். ஸோ உங்க காரியங்களை நீங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு அடுத்த காரியங்களை நீங்க ஆரம்பிக்கலாம். ஒரு காரியத்தை முடிச்சிட்டீங்க அப்படின்னா அதை சரியா இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதன் பிறகு நீங்கள் மற்ற காரியங்களில் ஈடுபடுவது உங்களுக்கு மீண்டும் ஒரே காரியத்தை திரும்ப திரும்ப செய்யாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக அது நல்ல பலன்களை தரும் என்பதால் அதுல உங்க பணியில வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இதன் மூலமாக உங்களால் மற்றவர்களின் பாராட்டுகளை அள்ள முடியும். மற்றவங்களை நம்பி நீங்க எந்த முடிவும் எடுக்க வேணாம் நண்பர்களே, அதுல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் ஏற்ற இறக்கமான நாளாகவே அமையுங்க. உடல் ஆரோக்கியத்துல இன்னைக்கு கொஞ்சம் ஏற்ற இறக்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நேரத்துல நீங்க தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை முடிந்தளவு பெற்றுக்கொள்வது நல்லது நண்பர்களே. முக்கியமா இன்னைக்கு நீங்க கோபத்தை தவிர்த்தே ஆகணும். தியானம், இறை வழிபாடு போன்றவற்றை செய்து நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தலாம் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பகைமையை நீங்கள் உருவாக்க வேண்டாம். கனிவோடு பேசுங்கள், நட்புடன் பழகுங்கள். சூப்பரான ஒரு நாள் இன்னைக்கு அமையும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் செலவுகள் கொஞ்சம் குறையுங்க. அலைச்சல்கள் ஆனால் ஏற்படுங்க. வியாபாரம் தொடர்பான பணிகளை கொஞ்சம் அலைச்சல் உங்களுக்கு அதிகமாக இருக்கலாம். தேவையற்ற வாக்குறுதிகளை நீங்க தவிர்த்து விடுங்க. யாரையும் நம்பியும் இதை நான் செஞ்சு தரேன் அதை செஞ்சு தரேன்னு நீங்க வாக்குறுதிகள் கொடுக்காம இருந்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. கோபம் இல்லாமல் இருங்க. சூப்பராக உங்களுக்கு இன்றைய தினம் மாற்றி தரும். நீங்கள் யோகா, தியானம், இறை வழிபாடு போன்றவற்றை செய்யலாம். அதன் மூலமாக கோபத்தை கட்டுப்படுத்த முடியும் நண்பர்களே.
நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னு நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக தான் தெரியும். மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. துலாம் ராசி அன்பர்களாக இல்லைனாலும் பரவாயில்ல, உங்கள் நண்பர்கள் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நமது வீடியோடைய டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அவங்க உங்கள் நண்பர்கள் கூட அவங்களுடைய rasi palangal வேறையாக இருந்தால் கூட அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை நீங்கள் கூட அதை பயன்படுத்திட்டு உங்கள் குடும்ப உறுப்பினரோட ராசி பலன்களையோ அல்லது உங்கள் நண்பர்களோட ராசி பலன்களையோ நீங்கள் பார்த்துக்க முடியும். நன்றி நண்பர்களே, நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்கள் கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். உங்கள் கருத்துக்களை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற வீடியோவில் நாளை தினம் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி சந்திராஷ்டமம் எப்போ முடியுதுன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? வியாழக்கிழமைங்க, நாளைக்கு வியாழக்கிழமை காலை 9:32 சந்திராஷ்டமம் முடிவடைகிறது. Thank you friends, have a wonderful day.